இந்த உலக அரசியல்ல யாரை நம்பினாலும் அமெரிக்காக்காரங்களை நம்பக்கூடாதுன்னு சொல்லி சும்மாவா சொன்னாங்க? ஆமாங்க, இப்படி அமெரிக்காவை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ india pakistan பிரச்சனைக்கு அப்புறம் திடுதுப்புன்னு அமெரிக்கா பாகிஸ்தான் கிட்ட நட்பு பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன அமெரிக்கா பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், india pakistan பிரச்சனைக்கு அப்புறம் பாகிஸ்தான் இராணுவ தளபதியான அசிம் முனீரோட பேரு டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. டேமேஜ் ஆன பேரை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி அவங்களா இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம், அதனால இவருக்கு பதவி உயர்வை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஃபீல்டு மார்ஷல் பதவிக்கு ப்ரொமோட் பண்ணி எப்படியோ இவரோட பேரை கட்டி காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? அமெரிக்காவில் வந்து ஜூன் 14ஆம் தேதி ஆர்மி டே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த அன்னைக்கு தான் ட்ரம்ப் அவர்களோட பிறந்தநாள் கூட. அதனால வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆர்மி டேல பாகிஸ்தான் இராணுவ தளபதி asim munir கலந்துக்கணும்னு சொல்லி அவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு நாடோட உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, நாங்க வந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதியை வந்து இன்வைட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க. உண்மையிலே இவங்க இன்வைட் பண்ணதை விட இந்த இன்வைட் பண்ண டைமிங் தாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா இப்போதான் ரீசண்டாக நம்ம இந்தியாவோட டெலிகேஷன் குரூப் சசி தரூர் அவர்கள் தலைமையில் நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு குரூப் வந்து வாஷிங்டனுக்கு போய் அங்கே உள்ள முக்கிய அதிகாரிகள் எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசினாங்க. இதில் அவங்க பேசின முக்கியமான விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பல பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதிகளை வச்சு இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வந்திருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த கொஞ்ச டைம்லே வந்து நீங்க பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீருக்கு அழைப்பு விடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ இது மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? எப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன வேணா பிரச்சனை இருந்துட்டு போட்டோம், ஆனா நாங்க வந்து பாகிஸ்தானை இன்வைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிருக்கீங்களே, உங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது அப்படின்னு தான் எல்லாருமே அமெரிக்காவுக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் விட ஒரு பெருத்த காமெடி என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரில்லா பேசியிருக்கிற ஒரு விஷயம்தான் எல்லாருக்கும் சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எங்களுக்கு பாகிஸ்தான் வந்து சாதாரண நாடு இல்லப்பா, எங்களுக்கு பாகிஸ்தான் வந்து முக்கியமான பார்ட்னர். பாகிஸ்தான் எப்பேற்பட்ட பார்ட்னர் தெரியுமா? ஃபினாமினல் பார்ட்னர். குறிப்பா எங்களுக்கு பாகிஸ்தான் எந்த விஷயத்துல ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா, பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கு பாகிஸ்தான் ரொம்பவே ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வரதானே செய்யுது. ஏன்னா நம்ம இந்தியா என்ன சொல்லிட்டு இருக்கோம், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஏவி விடுறாங்க, பயங்கரவாதிகளை வச்சு இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதலை நடத்துறாங்க அப்படின்னு நம்ம வந்து உலக அரங்குல பாகிஸ்தானை பத்தி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்படி இருக்கும்போது மைக்கேல் குரிலா என்ன சொல்றாரு, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு விஷயத்துக்காண்டி நான் பாகிஸ்தானை பாராட்டியே ஆகணும். ஏன்னா 2021 கூட ஆப்கானிஸ்தான்ல பயங்கரவாதிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாகிஸ்தான் ராணுவம் பல முயற்சிகளை வந்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்துறதுல ஒரு முக்கியமான நாடா வந்திருக்காங்க. அதனாலதான் நாங்க அவங்கள வந்து ஃபினோமினல் பார்ட்னரா பாக்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது சிரிக்கிறதா இல்லை என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரிலங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்க, எங்களுக்கு india pakistan ரெண்டு நாடுகளுமே முக்கியம். சுவிட்ச் போட்ட மாதிரி ஒரு நாடு கிட்ட மட்டும் நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு ஒரு நாடை வந்து அப்படியே கைவிட்டு கழட்டி விட முடியாது. நாங்கள் ரெண்டு நாடுகளையுமே பேலன்ஸாக தான் வந்து பார்ப்போம், ரெண்டு நாடுகள் கூடயுமே நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுப்போம், இதுதான் எங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மைக்கேல் குரிலா வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அமெரிக்கா தேவையில்லாமல் இந்தியாவுக்கு எதிராக ஏதோ பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வரும்போது நம்ம ஒவ்வொரு தடவை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எங்களுக்கு எல்லா நாடுகளும் முக்கியம்தான்ப்பா, எங்களுக்கு ரஷ்யாவும் முக்கியம், எங்களுக்கு வந்து அமெரிக்காவும் முக்கியம். அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து எங்களால் கச்சா எண்ணெய் வாங்காமல் இருக்க முடியாது. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு பயந்துக்கிட்டு அமெரிக்கா கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாமல் இருக்க முடியாது. நாங்கள் எப்பயுமே இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை தான் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு இந்தியா வந்து ஒவ்வொரு தடவை இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு india pakistan ரெண்டு நாடுகளுமே முக்கியம், ரெண்டு நாடுகள்கிட்டயுமே நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லி இவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஆச்சரியமா வந்திருக்கு. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட நட்பு பாராட்டினா கூட நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வந்து பண்றோமோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். பாகிஸ்தான் வந்து அமைதியாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாமல் நம்மளை சீன்னா நம்ம ஒரு அடிக்கு ரெண்டு அடி சேர்த்து கொடுக்க தான் வந்து செய்வோம். அந்த பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, யார் சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம கொடுக்க வேண்டிய அடிகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து அமெரிக்கா பாகிஸ்தான் கூட வந்து இந்த மாதிரி க்ளோஸாக போகிறது இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு இல்லை, இது வந்து சீனாவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள் வரத்தாங்க வந்து செய்யுது. ஏன்னா இப்போ india pakistan பிரச்சனை வந்தப்ப கூட பாகிஸ்தானுக்கு சீனா தான் வந்து எக்கச்சக்க உதவிகளை வந்து பண்ணாங்க. சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக வந்து யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்தியாவை எதிர்க்கிறதுக்காண்டி பாகிஸ்தான் சைனா கூட ரொம்ப போய் க்ளோஸாக போயிடுவாங்க, இது வந்து ஒரு பெரிய ஆபத்தாக மாறிடும், அதனால தான் நாங்கள் வந்து பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இதனால கூட பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மையிலே அமெரிக்கா என்ன பிளான் போட்டு பாகிஸ்தான் கூட நட்பு பாராட்டுறாங்க அப்படின்றது ஆண்டவனுக்கு தாங்க வந்து தெரியும். எது எப்படி இருந்தாலும் உலக அரசியலில் நம்ம இந்தியாவுக்கு யாரும் நண்பனும் கிடையாது, யாரும் எதிரியும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். யார் நம்மளை சீன்றாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம பதிலடி வந்து கொடுக்க போகிறோம். நம்மளோட ஃபாரின் பாலிசி இப்படியே தான் தொடர்ந்து வந்து கண்டினியூ ஆக போகுது. ஆனால் இருந்தாலும் நமக்கு அமெரிக்கா மேலே என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, இந்தியா மேலே ஒரு கோபத்தில் இருக்காங்களோ அப்படின்னு வந்து நமக்கு தோணுதுங்க. ஏன்னா india pakistan பிரச்சனை வந்தப்ப சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ண உடனே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணமே நான் தான்ப்பா, நான் தான் இந்த பிரச்சனைக்கு வந்து மீடியேட் பண்ணேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொன்னார். இவரோட கருத்தை பாகிஸ்தான் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பல இடத்துல பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமா india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு அமெரிக்கா தான் காரணம், இதுக்கு நாங்கள் அமெரிக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களெல்லாம் பெருமையாக வந்து பேசினாரு. ஆனால் இந்தியா வந்து அந்த கருத்தை ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கவே இல்லை. இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுப்பா, india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நாங்கள் தான் காரணம், பாகிஸ்தான் வந்து எங்ககிட்ட சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அதனால நாங்கள் சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். இது எங்கள் ரெண்டு நாடுகளுக்கும் உள்ள பிரச்சனை, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் உள்ள பிரச்சனையில வேற எந்த மூணாவது நாடும் தலையிட நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம், தலையிடவே முடியாது, நாங்களா பார்த்துக்கிட்டு தான் இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட கருத்தை வந்து நம்ம வந்து நிராகரிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைச்சாரோ தெரியல, அவரே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து என்னாலதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லலை, நானும் ஒரு சில மீடியேட்டர் வேலையை வந்து பண்ணியிருக்கேன், india pakistan பிரச்சனையில நானும் ஒரு சில தலையீடுகளை வந்து பண்ணியிருக்கேன், ஆனால் என்னால் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லி அப்படியே அவரோட டோனை வந்து மாத்திட்டாருங்க. மேபி இதனால கூட அமெரிக்கா வந்து கடுப்புல இருக்கலாம். என்னப்பா இது, நாங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு மீடியேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே பாகிஸ்தான் கூட இதை ஏற்றுக்கிட்டாங்க, எங்களை பற்றி பெருமையாக பேசிட்டாங்க. ஆனால் இந்தியா எப்படி எங்களை பற்றி பெருமையாக பேசாமல் இருக்கலாம், பெருமையாக பேசலனா கூட பரவாயில்ல, நாங்கள் காரணமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இதை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆகுமா இல்லையா? அதனால எங்களுக்கு india pakistan ரெண்டு நாடுகளை கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு இப்போதைக்கு பாகிஸ்தான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை அமெரிக்கா இப்போ திடுதிப்புன்னு பாகிஸ்தான் பக்கம் சாஞ்சிட்டாங்க போலங்க. எது எப்படியோ அது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த நாடுகள் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இண்டிபெண்டன்ட் ஃபாரின் பாலிசியை தான் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அந்த பாலிசியை தான் அடுத்தும் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ வந்து அமெரிக்காவோட நிலைப்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.